பெரிய மரமாக இருந்தது, உடஞ்சிருச்சு இடையில. ஆனால் இங்கிட்ட இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப வேதனைப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு நடுகல் இருக்குது, ஒரு நடுகல் தெய்வம். இந்த வகையில் இந்த மரமும் கூட தலைவன் தான். மக்களே, அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம். மக்களை பாருங்கள், எனக்கு பின்னாடி ஒரு அழகான மரம் இருக்குது. ஆனால் பாருங்கள், அது ஒரு உயரமான மரமாக அந்த இடத்துல இருந்தது. ஆனால் பாதி உடஞ்சிருச்சு. இந்த பகுதியில் இருக்கிற மக்கள்லாம் வந்து இந்த இடத்துல தான் இருப்பாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய சமதளமான ஒரு இடம், பெரிய எம்டியாக அந்த இடம் இருக்குது. எப்பயுமே தரிசு நிலமாகவே கிடக்கு. சுற்றி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்க மக்கள்லாம் இங்கே தான் வருவாங்க. மாடுகள்லாம் மேய்ப்பாங்க. அந்த மரத்துக்கடியில் வந்து நிழலாக இருக்கிறதுனால ஓய்வு எடுப்பாங்க. இந்த பக்கம் ஆடு மாடு மேய்க்கிற மக்கள்லாம் இங்கனக்குள்ளே தான் வந்து உட்காந்து சோறு சாப்பிடுவாங்க. நல்லா ஓய்வு எடுக்கிற இடமும் கூட. பார்த்தீங்கன்னா இந்த மரம் பாருங்க, பெரிய மரமாக இருந்தது, உடஞ்சிருச்சு இடையில. ஆனால் இங்கிட்ட இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப வேதனைப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நிழல் தரக்கூடிய மரமாகவும், அதே சமயத்தில் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள்லாம் இங்கே வந்து இந்த இடத்துல நிழலுக்கு வந்து இங்கே வந்து படுத்துக்கும், மற்ற வெட்ட வெளியில் மேய்ஞ்சிட்டு வந்துட்டு. ஆனால் இது வந்து இப்போ வந்து மரம் வந்து உடஞ்சி போயிருந்ததுனால ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் சைடில் பாருங்கள், ஒரு கிளை இருக்கும். எல்லா மக்களும் வேண்டுதல் வேண்டிக்குவாங்கள்ல, ரொம்ப நாளாக இந்த இடத்துல இருந்த மரம் இல்லை அப்படின்னு நம்ம மக்களோட வேண்டுகோளை ஏற்று இந்த மரம் பாருங்கள், இங்கே இருக்கிற ஆடு மாடு மக்கள்லாம் வேண்டிக்கிட்டது மாதிரி வேண்டிக்கிட்டதுனால சைடில் கீழேயே பார்த்தீங்கன்னா ஒரு நடுகல் இருக்குது, ஒரு நடுகல் தெய்வம். அந்த தெய்வத்துக்கும் மக்களோட வேண்டுதல் கேட்டிருக்கு, இந்த மரத்துக்கும் கேட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதனால் மீண்டும் இந்த மரம் பார்த்திங்கன்னா சைடில் அப்படியே தளைஞ்சு ஒரு கிளையை கொண்டு வந்திருக்கு. அழகாக பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது மக்களே. நான் இந்த பகுதியில் நான் அடிக்கடி போகும்போது இந்த மரத்தை பார்ப்பேன். என்னைக்காவது இந்த மரத்தை நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடணும் அப்படின்ட்டு. இது வரைக்கும் இந்த பகுதியில் இருக்கிறவங்க கூட இந்த மரம் நம்ம ஒளிப்பதிவில் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக தெரியும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு கொடை மாதிரி இருக்கும். ஒரு அதில் பாதி கொடை உடஞ்சி போச்சு. இப்போ வந்து அந்த சைடில் இருந்த கிளை வந்து நல்ல ஒரு பெரிய மரம் போல் உருவாகிக்கிட்டு இருக்குது. இன்னும் நல்லா நல்லா வளர்ந்து வரணும் மக்களே. இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தான் மிகவும் நல்ல வாழ்க்கை. ஆமான்னு சொல்லுவாருங்க. பறவைகள்லாம் கூட தெரிஞ்சிருக்கு, நம்ம சொல்கிற மொழி தெரிஞ்சிருக்கு பறவைகளுக்கு. ஏன்னா அதுகளும் நம்மளும் ஒரே மொழியிலையும் பேசுகிறோம், தாய்மொழி தமிழில்.
பாருங்க, அதனால தான் நிறையா இன்றைக்கி பாருங்கள் மரங்களை பற்றியான விழிப்புணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் தங்கனால் முடிஞ்ச அளவுக்கு தங்கள் காட்டுப்பகுதியில் வீடுகள் பக்கத்தில் மரங்களை வளருங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் மரம் வளர்க்குறோமோ அவ்வளோ தூரம் வந்து இயற்கை நமக்கு வந்து என்ன செய்யும், ஒத்துழைப்பாக இருக்கும். அதோடு இணைந்த வாழ்க்கை நம்மளும் வாழ முடியும். என்னடா ஒரு ஒத்த மரத்தை எடுத்து காமிச்சிட்டு இவ்வளோ பேசுகிறேன்னு நினைக்க வேணாம் மக்களே. ஒவ்வொரு மரமும் முக்கியம். ஏன்னா இந்த மரம் வந்து தனி மரம்னு நினைக்கக்கூடாது. இந்த தனி மரம் வந்து எவ்வளோ உயிரினங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய ஒரு மரமாக இருந்தது தெரியுமா? அதனால் ஒரு மரம்னு வேணாம். எனக்கு இந்த மரத்தை பார்க்கும்போது கஷ்டமாகவும் இருக்குது. இந்த சைடில் இந்த கிளை வளர்ந்துருக்குல்ல, இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மக்களே. மரங்கள்கிட்ட கூட நம்ம பேசலாம். இதுக்கெல்லாம் வந்து நிறையா மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க மரத்துக்கிட்ட, நம்மளும் பேசுவோம். மக்கள் வேண்டுகோளை ஏற்று இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ஒரு கிளையை வந்து உருவாக்கி அதையும் ஒரு மரம் மாதிரி உருவாக்கியிருக்கு, வளர்ந்து வந்திருக்கு. எனவே இந்த மரத்துக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். ஏன்னா இந்த மரமும் நம்ம உறவு தான். பார்த்துங்க நண்பர்களே, நீங்களும் மரங்களை நேசிங்க, இயற்கையை நேசிங்க, அனைத்து உயிர்களையும் நேசிங்க, நிறையா மரங்களை வளங்க. இந்த காணொலி வந்து ஒரு சாதாரண காணொலி தொகுப்பாக தெரியலாம், ஆனால் விஷயம் அது இல்லை. ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பயணம். இது ஒரு நேச்சுரல் ட்ராவல் வீடியோவாக கூட நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஆத்ம திருப்தி நண்பர்களே, நல்ல ஒரு இயற்கையான ஒரு மரத்தை வீடியோ எடுத்தோம் அப்படின்னு ஒரு ஆத்ம திருப்தி. நம்மளும் தலைவா, யாரெல்லாம் மக்களுக்காக போராடுறாங்களோ அல்லது மக்களை நேசிக்கிறாங்களோ, அனைத்து உயிர்களுக்கும் பயனுள்ள விஷயங்களை பேசுகிறாங்களோ, இல்லை பயனுள்ளதாக இருக்காங்களோ, அவங்கள தான் உண்மையான தலைவராக நான் பார்க்குறேன். அந்த வகையில் மரமும் கூட தலைவன் தான், அனைத்து உயிர்களுக்கான தலைவன். தலைவா வரேன், அதனால தான் நான் தலைவன் சொல்கிறேன். ஏன்னா தகுதி இல்லாத ஆட்கள்லாம் தலைவன் சொல்லும்போது தகுதி உள்ள பேசாத ஒரு உயிர் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மரத்தை நம்ம தலைவன் சொல்கிறதுல தப்பு இல்லை. நல்லா பேசுகிறவங்க மட்டும் தலைவன் இல்லை, பேசாமல் அனைத்து உயிர்களுக்கும் நல்ல சேவை தலைவன் தான். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி தொகுப்பாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் காட்டான்.